ஆண்களும் பெண்களும் சாக்ஸ் போட்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகமும் போட்டிருக்கிறாங்க, பெண்களும் போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி சாக்ஸ் போட்டவர்கள் ஒழு செய்யறோம் இல்லையா, காலை கழுவாம காலில் அப்படி ஈர கையால தடவிக்கிட்டாலே போதும் கால் உரைக்கு மேல. அப்படியெல்லாம் சட்டம் இருக்கிறது. அப்படித்தான் கால் உரையை பத்தி Hadhees ல வருதே தவிர பொம்பளையா இருந்தா கால் உரை போட்டுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு Hadhees எப்படிமா?
அவங்க என்ன சொல்றாங்க, சேலையை கட்டிக்கிட்டு இது வந்து நான் சாக்ஸ் போட்டுக்கிறேன், காலுக்கு சாக்ஸ் போட்டுக்கிறேன், ப்ராப்ளம்
ஓ ஓ அதை மறைக்கிறதா முக்கியம், உங்களுக்கு மறைக்கிறதா முக்கியம். அதான் அதுல பாயிண்ட் விஷயம்.
இல்ல, மேல ஸ்கார்ஃப் பண்ணிக்கிறாங்களா, சாரி கட்டிருக்காங்க, இல்ல இவ்வளவு இவ்வளவு தூரம் ஸ்கார்ஃப் பண்ணிக்கிறாங்க, கீழே சாரி தெரியுது அப்படின்னா
சரி. அவ்வளோ. ஆமா, கையி அப்படியே கால் வரலமா? ஆமா,
நீங்க அதை பத்தி சொல்லப்படலையா, அதையும் மூடித்தானே இருக்கணும், அதனால சாக்ஸ் போடணுங்கிறாங்க.
எதை சொல்லப்படல?
அதாவது கையும்
சொல்லப்படலன்னு வர்றீங்களா? காலுக்காக கேக்குறீங்களா? கால் சக்தான்னு கேக்குறீங்க. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கீழே அணிகிற ஆடையை பத்தி ஒரு நாள் மக்களுக்கு சொன்னாங்க. சொல்லும் பொழுது ஆண்களுக்கு வந்து அதிகபட்சம் எவ்வளவு கேட்டா அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் முட்டுக்கால் தான் கிடக்குங்க. முட்டுக்கால் வரைக்கும் அவங்களுக்கு இருக்கணும். முட்டுக்காலுக்கு மேல ஏறிடக்கூடாது, கொடை தெரிகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. முட்டுக்கால் அளவுக்கு குறைஞ்சபட்சம், அதுக்கு மேல கீழே எவ்வளவு நாள் இருக்கலாம். அது வரும்போது நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்கள ஒருவர் இந்த முட்டுக்கால் அளவை விட கீழே இறக்க ஆடையை கீழே இறக்கி அணியக்கூடாது. அணிஞ்சாங்கன்னு சொன்னா அது அல்லாஹ் வந்து கியாமத்து நாள்ல வந்து அதை வெறுக்குவான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஆண்களுக்கு சொல்றாங்க. ஆண்களுக்கு சொன்ன உடனே அப்ப கீழே இறக்க கூடாதுன்னு ஒரு பெண்மணி எந்திரிச்சு கேட்கிறாங்க, கீழே ஆடைய முட்டுக்காலுக்குள்ள இறக்கலன்னு சொன்னா எங்க கால்லாம் தெரியுமே அப்படிங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அயுர்ஹீன ஷிப்ரன், அங்க இருந்து ஒரு ஜான் இறக்கிக்கிறங்க. எங்க இருந்து ஒரு ஜானு? முட்டுக்காலில் இருந்து ஒவ்வொருத்த முட்டுக்கால இருந்து ஒரு ஜானை வச்சு பாத்துக்கிறீங்க எவ்வளவு வருதுன்னு. முட்டுக்காலில் இருந்து ஒரு ஜான் இறக்கிக்கிறங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் அந்த அம்மா சொல்லுது, இல்ல ஒரு ஜான் இறக்குனாலும் எங்களுடைய பாதங்கள்லாம் தெரியுது அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, அப்படியா ஒரு முழம் இறக்கிக்க, அதுக்கு மேல அதிகமாக கூடாது. முட்டுக்கால இருந்து எவ்வளவு அதிகமாக்க வேணும்னா அது அவங்கள கேட்டதுனால சொல்றாங்க. முட்டுக்கால இருந்து ஒரு முழம் யுருகின திராஅன் பலா யஸிதுன அலைஹி, அதுக்கு மேல ஜாஸ்தி ஆக்கிட கூடாது அப்படின்ட்டாங்க. நீங்க ஒரு முழம்னு வச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாதம் தெரியும். முட்டுக்கால இருந்து ஒரு முழம் வச்சீங்கன்னா என்ன செய்யும், அதை விட அதிகமாக்க கூடாதுட்டாங்க. அப்ப பாதம் மறைகிறது அவங்க சுட்டி காட்டும் போது கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முழம் தான் அதிகபட்சம், முட்டுக்கால இருந்து ஒரு முழம் தான், அதுக்கு மேல ஆக்காதங்கும் போது அது எப்படி அந்த சட்டத்துல வந்து சேரும்? அப்படித்தான்.
பெண்கள்
அதாவது ஆடை விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கெல்லாம் தடை கிடையாது. ஹை ஹீல்ஸ் அணியிறது தடை கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த ஹை ஹீல்ஸ்லால் வரக்கூடிய கேடுகள், அதனுடைய விளைவுகள் வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தடை இருக்குது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, மனிதனுக்கு குல்லு முஃப்திரின் ஹராம், மனிதனுக்கு ஒன்று கேடு தருமையானால் அது ஹராம், தடுக்கப்பட்டதுன்னு. நீங்க இந்த ஹீல்ஸ் அணியக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக ஒரு 30 வயசு 35 வயசுக்கு மேல முதுகு தண்டு வடம் பாதிக்கப்படும். மேலை நாடுகள்ல எல்லாம் இப்ப எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டா இப்படி நிக்க வேண்டிய பேலன்ஸை இப்படி ஆக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய பாதங்களுக்கு அதிக சுமையை கொடுக்கிறீர்கள். சமமா கொடுக்க வேண்டிய அந்த சுமையை இப்படி கொடுக்கும் என்ன செய்யுது? பாதங்களுக்கு அதிகப்படியான சுமையை கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு எதுக்கு பண்றாங்க நல்லா கவனிக்கணும். இதை ஒரு கெட்ட நோக்கத்தெல்லாம் உண்டாக்கணும், ஞாபகம் வச்சுக்கிறீங்க. இந்த ஹீல்ஸை உண்டாக்குனது பெண்ணுடைய பின்னழகை நல்லா எடுத்து காட்டும்னு உண்டாக்கணும். பாயிண்ட் விளங்குதா? இவன் ஆம்பளை ரசிக்கிறதுக்காக வேண்டி போக பொருளாக கருதி இப்படி நிக்கிறதை விட இப்படி நின்றாங்கன்னா அது ஒரு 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 கவர்ச்சியா இருக்கும்னு சொல்லி எந்த கிறுக்கனும் ஐடியா பண்ணி இதை கண்டுபிடிச்சான், இந்த ஹீல்ஸுங்கிறத. அதை வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னா, இதை இவ்வளவு இருந்துச்சு, இப்ப நான் பாக்குறேன் இவ்வளவுக்கு இருக்குது. இப்ப ஹீல்ஸ் உயரம் நாங்க ட்ரெயின்ல வந்துட்டு பாக்குறோம், நம்ம எல்லாம் நின்று பிறண்டுருவோம். அந்த உயரத்துல இருந்தா கீழே விழுந்துருவோம். இவ்வளவு உயரத்துக்கு ஹீல்ஸ் போட்டு இப்படி இப்படின்னா அது எப்படி வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க? ஒரு பக்கத்துல கம்ப்யூட்டர் உட்கார்ந்து இருக்கும் போது இப்படி சாச்சிக்கிட்டு பார்க்காத பாங்கிறாங்க, அதுக்கு கழுத்துல வலி வரும்னு சொல்றான். காலமெல்லாம் இப்படியே நீ இருந்தா ஒரு 10 நிமிஷம் நிக்கலாம். அப்படி ஒரு எக்ஸசைஸுக்காக வேண்டி இப்படி நின்றுட்டு உட்கார்ந்தா அது ஓகேன்னு நான் ஒத்துக்கிருவேன். மொத்த லைஃப்லயே இப்படி இருந்தீங்கன்னா அல்ல இப்படி படைச்சிருக்க இல்ல, நீ இப்படி படைச்சிருந்தா 45 டிகிரி ஏறுது இல்லைங்க, கணக்கு பண்ணுங்க, 45 டிகிரி ஆயிரும். அப்ப அல்லாஹ் படைச்சதை விட நீ 45 டிகிரி சாஞ்சிங்கன்னா என்ன ஆகும்? பெரிய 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 கேடு உடலுக்கு, விளங்க மாட்டேங்குது உங்களுக்கு. ஏதாவது பொம்பளைகளுக்கு பூரா பாருங்க ஹீல்ஸ் அந்த ஒன்றெல்லாம் கிடையாது. இப்போலாம் 35ல ஆரம்பிச்சிருச்சு முதுகு வலிலாம். இந்த முதுகு வலி முதுகு தண்டு ப்ராப்ளம் எல்லாம் வர்றது காரணம் என்ன? பொம்பளைக்கு தான் அல்லாஹ் வந்து ஆம்பளை விட முதுகு தண்டை ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறான். ஆம்பளைக்கு முதுகு தண்டு ஸ்ட்ராங் கிடையாதுங்க, பொம்பளைக்கு தான் முதுகு அந்த இடத்துல அதிகமான சக்தி அல்லாஹ் பொம்பளைக்கு தான் வச்சிருக்கிறான். அதனால பிள்ளைய தூக்கிட்டு போக முடியுது. ஒரு குடத்தை தூக்கி இடுப்புல வச்சு எனக்கு வைக்க முடியுமா? ஒரு ஆம்பளைக்கு வைக்க முடியுமா குடத்தை? அப்ப பெண்களுக்கு தான் இது ஸ்ட்ராங்கா எல்லாம் படைச்சிருக்கிறான். ஆனால் இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா பொம்பளைகளுக்கு தான் எல்லாம் முதுகு தண்டு அந்த காலத்துல எல்லாம் வரல.
இப்போ ஒரு 20 வருஷமா 25 வருஷமா இந்த பழக்கம் வந்துச்சு. இப்பவே பொம்பளை எல்லாம் வர ஆரம்பிச்சு. இப்ப இவங்க போடுறதுலாம் என்ன ஆகும் சொல்ல முடியாது. இவங்க போடுற இப்ப காலத்துல போடுறதுக்கு பாருங்க, ஒரு ஜானுக்கு மேல அல்லாஹ் காப்பாத்தனு கேடு விளைவிக்கிறதுனால தவிர்த்துக்கிறங்க. ஹீல்ஸ் போடக்கூடாதுன்னு உங்களை மார்க்கம் சொல்லல, உங்களுக்கு கேடு விளைவிக்கும். கேடு விளைவிக்குமா விளைவிக்காதான்னு சொல்லிட்டு நீங்க எந்த விஞ்ஞானிட்டையோ எந்த மருத்துவர்னாலும் கேளுங்க, அவ்வளவு டீட்டெயில்ஸ் வச்சிருக்கான். வெப்சைட்ல போய் பாருங்க ஹீல்ஸ் போடுறதுனால உள்ள கேடுகளை. அந்த மாதிரி இருக்கிறதுனால கேடு தருது என்ற வகையில் தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஹராம் அது. உங்களுக்கு கேடு தர்றதுனாலதான் ஹராம் ஆகுது, வேற ஒண்ணும் இல்லை.
ஜென்ஸ் பேண்ட் லென்த் எவ்வளவு வைக்கலாம்னு கேக்குறாங்க.
அதாவது இந்த பேண்ட் விஷயத்திலையும் ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெரிய சண்டை இருக்குது. மடிச்சு விட்டுக்குருவாங்க, இப்படி பண்ணிக்கிடுவாங்க, ஆஃப் பேண்ட் போடுவாங்க, இப்படிலாம் பல மாதிரி இருக்கிறது. அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, ஒரு Hadhees கரெக்டா புரிஞ்சுக்கிறதுனால வந்த வேணாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது புகாரியில முஸ்லிம்ல எல்லாம் வரக்கூடிய ஆதாரபூர்வமான Hadhees. மஞ்சர்ர சௌபு ஹுயலா லம் யன்திருல்லாஹு இலைஹி யௌமல் கியாமா. யார் ஒருத்தன் பெருமைக்காக ஆடை இழுபடும்படி நடக்கிறானோ, பெருமைக்காக வேண்டி ஆடை தரையில் இழுபடுற மாதிரி நடக்கிறான், ஆம்பளை நடக்கிறானோ, மறுமை நாளில் அல்லாஹ் அவனை பார்க்க மாட்டான், அவன் மேல அல்லாஹ் கோவப்படுறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு என்ன பண்ணாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, நான் என்னத்தை தான் வேட்டியை கட்டினாலும் அது பாட்டுக்கு இறங்கிருது கீழே, நான் என்னத்தை தான் வேட்டியை கட்டினாலும் தரையில இழுபடுற மாதிரி ஆயிடுதே அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ பெருமைக்கு செய்யற ஆள் இல்ல, நீ என்ன பெருமைக்காக வேண்டி அப்படி செய்யற, உன் உடல் அமைப்புல இறங்கி போயிடுது, அதுக்கு என்னப்பா பண்றது அப்படின்ட்டாங்க. அப்ப இதுல என்ன அளவுகோல் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, ஆடை இழுபடுவதை மட்டும் சொல்லவில்லை, ஒரு காரணத்தோடு சேர்த்து சொல்றாங்க. எந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணத்தோடு சொல்றாங்களோ அதை பொதுவா எடுத்துக்கிற கூடாது. இப்ப உதாரணமா, நீங்க இரவில் படுக்கும் போது விளக்கை அணைத்து விடுங்கள், Hadhees இது. இரவில் படுக்கும் பொழுது தூங்கும் பொழுது விளக்கை அணைத்து விடுங்கள், ஏனென்றால் காரணம். இந்த காரணம் வரலன்னா நைட்லாம் போடவே கூடாது. இப்ப இந்த Hadhees உலகத்தை இது மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, இரவுல இருட்டுல தான் படுத்து கிடக்கணும்னு அர்த்தமாயிரும். நபிகள் நாயகம் என்ன செய்யறாங்கன்னா ஒரு காரணம் சொல்றாங்க, இரவில் விளக்கை அணைத்து விடுங்கள், இல்லாவிட்டால் எலிகள் அதை இழுத்து சென்று உங்கள் வீடுகளை பற்ற வைத்து விடும் அப்படின்றாங்க. இப்ப என்ன விளக்க சொன்னாங்கன்னு விளங்கி போச்சா? இப்ப முதல் அது மட்டும் சொன்னாங்கன்னா எந்த விளக்கும் போடக்கூடாது. இப்ப நபிகள் நாயகம் என்ன பண்றாங்கன்னா, எலி இழுத்துக்கிட்டு போய் பத்த வச்சிருந்தா டீப் லைட் இழுத்துட்டு போய் பத்த வச்சிருமா? 0 what bulb போட்டா இழுத்துட்டு போய் பத்த வச்சிருமா? அது எந்த விளக்க சொன்னாங்க? எண்ணெய் ஊத்தி திரி போட்டு ஒரு மஞ்சிட்டியில வைத்து எரிக்கக்கூடிய விளக்கா இருந்தா அந்த எண்ணெய் டேஸ்டுக்காக வேண்டி இப்படி திரிய திங்கும்.
அந்த பக்கத்துல நெருப்பு இருக்கும், இந்த பக்கத்துல என்ன ருசியா இருக்கும், இழுத்துக்கிட்டே போய் ஒரு குடிசையில போட்டுச்சுன்னா எரிஞ்சு போயிடும். மண்ணெண்ணெய் விளக்க கூட எலி இழுத்துட்டு போவாது. மண்ணெண்ணெய் வாடகை பிடிக்காது. மண்ணெண்ணெய் ஒரு செட்டில வச்சா கூட அது குற்றம் கிடையாது. நமக்கு நபிகள் நாயகம் காரணம் சொல்றாங்க, இந்த காரணம் தான் சொல்லு. அப்ப இப்ப என்ன செய்யலாம்? நைட்ல விளக்கு போட்டுக்கலாம், லைட் போட்டு படுக்கலாம், அது குற்றம் கிடையாது. எலி இழுத்துக்கிட்டு போய் நம்மளுக்கு நாசம் பண்ணக்கூடாதுன்னு தான் தடுத்தாங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி அடுப்பை அணைக்காம படுத்துடக்கூடாது, இது மாதிரி. அப்ப ஆடையை தொங்க விடுற விஷயத்துல என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஆடை இழுபடக்கூடாதுன்னு மட்டும் சொல்லல, பெருமைக்காக ஆடை இழுபடக்கூடாதுன்றாங்க. நல்லா நான் கட்டும்போது இப்படிதான் கட்டுவேன். வயிறு பெரிய வயிறா இருக்கும், ஒரு தொந்தி இருக்குன்னு வைங்களேன், சாப்பிட்டோம்னு நல்லா டைட்டா அப்படி நிக்கும், இறங்கிரும் உணவு, உணவோட சேர்ந்து அதுவும் இறங்கிரும். கீழே இழுபடத்தானே செய்யும். கட்டும்போது கரெக்டா கண்டைக்கு மேல கட்டுவாரு. வயிறு பெருசா இருந்துச்சுன்னு வைங்க, சுரு வலிக்கிட்டே இறங்கி போயிடும். தொந்தியா இருந்துச்சுன்னா இறங்கி போயிடும். ஒட்டுன வயிறா இருந்தாலும் இறங்கி போயிடும். பிளாட்டா யாருக்கு இருக்கு அவர் தான் நிக்கும். வயிறு யாருக்கு பிளாட்டா அப்படி இருக்குதோ அவருக்கு தான் வச்ச மாதிரி நிக்குமே தவிர, வயிறு இப்படி ஒடுங்கி இடை சிறுத்து இருந்தார்கள் ஆனால் அவங்களுக்கும் வந்து இறங்கி போயிடும், கீழே ஆடை இறங்கிரும். சாப்பிட்டோன்னு டைட்டா இருக்கும், லூஸ் ஆனோன்னு அப்படியே இறங்கி போயிடும். அந்த மாதிரிலாம் இறங்குனுச்சுன்னா குற்றம் கிடையாது. பேண்டை பொறுத்த வரைக்கும் இது கையில வேட்டில வரும். பேண்டை பொறுத்த வரைக்கும் அது பெருமைக்கெல்லாம் இழுபடுற மாதிரி இருப்பான். அந்த ஆடையுடைய ட்ரெஸ் அமைப்பே அவ்வளவுதான், பெருமைக்காக வேண்டி பண்றது கிடையாது. என்ன அதுல ஒண்ணு, அசுத்தத்துல நஜீஸ்ல எல்லாம் படும்.